அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி என்றைக்கு வருகின்றது, varahi ammanukku ஏற்ற வேண்டிய தீபம் வழிபாடு எந்த தீபம் மற்றும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் மற்றும் வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், எல்லா வித பிரச்சனையும் உங்களுக்கு முற்றுப்புள்ளி வரும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நமக்கு வளர்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நமக்கு வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே வராகி அன்னைக்கு வழிபாடு செய்யும் பக்தர்கள் நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் பிரச்சனை இருக்கின்றது மற்றும் கடன் தொல்லையால் கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த தீபத்திற்கு என்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு தேவையானது மருதாணி விதை தேவை. ஒரு 5 விதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மருதாணி விதை இல்லை அப்படின்னு நீங்கள் துளசி விதையை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மருதாணி விதை தான் நமக்கு மிகவும் முக்கியம். அந்த விதை 5 விதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. varahi ammanukku நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தேங்காய் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லை மற்ற ஏதாவது ஒரு தீபம் நீங்கள் ஏற்றணும் விருப்பப்பட்டீங்க, மருதாணி இலை தீபம் ஏற்றணும் விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஏற்றலாம். நீங்கள் இந்த தீபமும் தனியாக நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இதற்கு ஒரு அகல் விளக்கு மட்டும் போதும். அதையும் ஏற்றி இதையும் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுபவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா தேங்காய் தீபம் ஏற்றிட்டு இந்த தீபமும் ஏற்றிக்கோங்க. ஒரு பிரச்சனை நீங்கள் தீர வேண்டும் அப்படின்னா, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த தீபம் ஏற்றுங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை அப்படியே சரியாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு தேவையானது என்னென்னா மருதாணி விதை 5, வேப்பெண்ணெய் தேவைப்படும். இந்த வேப்பெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. இது யார் ஏற்ற வேண்டும் அப்படின்னா குடும்ப பிரச்சனை இருப்பவர்களும் கணவன் மனைவி பிரச்சனை இருப்பவர்களும் இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. இப்போ கடன் பிரச்சனை இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் இந்த தீபம் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தாம்பாளத்தட்டு வச்சுக்கிடணும். அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு போதும். அந்த அகல் விளக்கில் 5 மருதாணி விதை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு ஏற்றது போல் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் குடும்ப பிரச்சனையும் மற்றும் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா வேப்ப எண்ணெய் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ வேப்ப எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அடுத்து கடன் பிரச்சனை இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் தீபமோ அல்லது தேங்காய் எண்ணெய் தீபமோ நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த தீபத்தை சுற்றி செம்பருத்தி பூவும் செவ்வரளி பூக்களாலும் அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்துட்டு தேங்காய் தீபமும் ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை பொங்கல் மற்றும் பால், தேன் இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் வைத்துக்கோங்க. சிவப்பு நிற குங்குமத்தால் வராகினை அர்ச்சனை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஓம் வராகி தாயை போற்றி அப்படிங்கிற நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இது பிரச்சனை தீர்க்கக்கூடிய வழிபாடு. இப்போ இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு இந்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். அடுத்து நீங்கள் பணத்திற்காக வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஏற்ற வேண்டிய ஒரே தீபம் வெல்லம் தீபம். வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அந்த வெல்லத்தை மறுநாள் திங்கட்கிழமை காலையில் இடித்து, அதாவது உடச்சி இதை வந்து நீங்கள் வந்து பசு மாடுக்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நம்ம செவரோரம் மொட்டை மாடியிலையோ அல்லது நம்ம வீட்டு காம்பவுண்ட் செவரோரம் பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்தை தூவி விட்டீங்க அப்படின்னா எறும்பு சாப்பிடும், நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் வர ஆரம்பிக்கும். பண தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய தீபம் தான் இந்த வெல்லம் தீபம். யாருக்கெல்லாம் பண கஷ்டம் அதிகமாக இருக்கிறதோ வெல்லம் தீபம் ஏற்றி அதை வந்து நீங்கள் பசுமாடுக்கோ அல்லது எறும்புக்கோ தானமாக கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனால் கோதுமை தானிய தீபம் நம்ம ஏற்றுவது ரொம்ப நல்லது. நல்ல ஒரு வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், உத்தியோகம் உயரும். கோதுமை தானிய தீபம், கோதுமை தானியம் கொஞ்சம் எடுத்து ஒரு தாம்பாளத்தட்டில் பரப்பிட்டு நீங்கள் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டோ தீபம் ஏற்றி வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சூரியனோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியனுக்கு தானியம் வந்து கோதுமை தான். நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பஞ்சமி திதி வருவதனால கோதுமை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணலாம். சப்பாத்தி பண்ணலாம், பூரி பண்ணலாம், அல்லது கோதுமை பாயாசம் பண்ணலாம். கோதுமை மாவில் மற்ற ஏதாவது பலகாரம் செய்ய தெரியுது உங்களுக்கு அப்படின்னா அந்த பலகாரம் செய்து நீங்கள் நெய்வேத்தியமாக varahi amman க்கு வைக்கலாம். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை வாங்கி தரக்கூடிய தீபம். அடுத்து அரச இலை தீபமும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஏற்றலாம். அரசன் போல் வாழ்வு கிடைப்பதற்காக அரச இலை தீபம் வந்து ஒரு அரச இலை எடுத்து அதற்கு மேலே ஒரு தீபத்தை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து varahi amman படத்துக்கிட்ட முன்னாடி வைத்தாலும் உங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும், வாழ்க்கையும் உங்களுக்கு மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தீபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் திருஷ்டியால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க, அதனால தான் எனக்கு பிரச்சனை நிறையா வருது அப்படிங்கிறது உங்களால் உறுதிப்படுத்த முடியுது அப்படின்னா கிராம்பு தீபம் ஏற்றுங்க. இந்த கிராம்பு தீபம் ஏற்றும் போது நமக்கு கண் திருஷ்டி பிரச்சனையும் போகும், பண வரவும் வரும், மற்றும் குடும்ப பிரச்சனையும் தீரும். இந்த கிராம்பு தீபத்திற்கு அந்த அளவுக்கு மகிமை இருக்கின்றது. நீங்கள் அதனால் கிராம்பு தீபம் ஏற்றணும். எத்தனை கிராம்பு போட்டு ஏற்றணும் அப்படின்னா 5 கிராம்பு போட்டு ஏற்றணும். தேங்காய் தீபம் ஏற்றினாலும் கிராம்பு போட்டு ஏற்றலாம். நீங்கள் தனியாக நீங்கள் கிராம்பு போட்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஒரு அகல் விளக்கில் 5 கிராம்பு போட்டு தீபம் ஏற்றினாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த கிராம்பு தீபம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஏற்றினால் இன்னமும் நமக்கு சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு, ஒரு பூஜையை வைத்து நம்ம வந்து பிரச்சனை சரி செய்யக்கூடிய வழிபாடு. இப்போ நம்ம இந்த தீபம் ஏற்றினால் மட்டுமே நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் சரியாக போயிடுமா அப்படின்னா 50% நமக்கு தீபம் வந்து கை கொடுக்கும். ஒரு 50% நம்ம தான் கை கொடுக்கும், நம்மளுடைய மனசு கை கொடுக்கும்.
என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா அந்த கடனை நினைக்காம நம்ம எல்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவ் மனசோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சரியாக ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு யாராவது ஒருத்தருங்க வந்து விட்டு கொடுத்து போகணும். யாராவது ஒருத்தருங்க விட்டு கொடுத்து போகும்போது தான் அங்கே வெற்றி கிடைக்கும். இரண்டு பேருமே ஈக்குவலாக சண்டை போடக்கூடாது. ஒரு ஆள் சண்டை போடும்போது இன்னொரு ஆள் வந்து அமைதியாகிடணும், சைலண்ட் ஆகிடணும். அப்படி ஆகும்போது அந்த பிரச்சனை வந்து வளர ஆரம்பிக்காது, குறைய ஆரம்பிக்கும். அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டை போடலாம், நல்லா போடலாம், தவறே கிடையாது. அது உடனே வந்து மறக்க கற்றுக்கிடணும். எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு அதை ஒரு ஈகோவாக நீங்கள் வளர்த்து கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனை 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 அப்படி தான் போய்கிட்டே இருக்குமே தவிர குறைய ஆரம்பிக்காது. நீங்கள் வந்து எவ்வளோ வேண்டுமானாலும் சண்டை போடலாம், அதை மறந்துடணும். அன்றையோடு நம்ம மறந்துடணும், மன்னிச்சு விட்டுறணும். மன்னிக்கும் பழக்கம் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ளே பிரிவும் வராது, பிரச்சனையும் அந்த அளவுக்கு வந்து வளர்ந்து போகாது. அதனால் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது, குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது, அல்லது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா மன்னிக்கிற குணமும் வேண்டும், விட்டு கொடுக்குற குணமும் வேண்டும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிற குணமும் நமக்கு வேண்டும், மற்றும் அதை விட ரொம்ப முக்கியம் அன்பான குணமும் வேண்டும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனை வந்து வளராது. பிரச்சனை இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. பிரச்சனை சண்டை இதெல்லாம் வந்தால் தான் லைஃபு சுவாரஸ்யமாக இருக்கும். எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம லைஃப் நல்லா இருக்காது. எப்போவுமே அழுதுகிட்டே இருந்தாலும் நம்ம லைஃப் நல்லா இருக்காது. சிரிப்பும் அழுகையும் இன்பம் துன்பம் மாறி மாறி வந்தால் தான் வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். எப்போதுமே பிரச்சனை பிரச்சனை நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அது பிரச்சனையிலேயே தான் இருக்கும். அதில் வந்து என்ன கற்றுக்கிடணும் நம்ம அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதே போல் தான் அந்த கடன் பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னா அந்த கடன் மூலமாக நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க அதை பாருங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்குன்னு யார் இருக்கிறா அதை நீங்கள் பாருங்கள். எந்த தவறால் உங்களுக்கு கடன் உருவாகினது, நீங்கள் என்ன பண்ணீங்க, எதன் மூலமாக கடன் வந்தது, அதை யோசித்து பாருங்கள். சரி, நீ அந்த தவறு நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருந்து, ஒரு வைராக்கியமாக இருந்து நீங்கள் திரும்ப அந்த தவறு செய்யாமல் பார்த்துக்கொள்ளணும். இப்படி தான் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம கற்றுக்கிட்டு சரி பண்ணணுமே தவிர பிரச்சனைன்னு உட்காந்து முக்காடு போட்டு உட்காந்து அப்படின்னா நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம என்றைக்குமே நமக்கு சரியாகாது. அதில் வந்து நம்ம போராட கற்றுக்கிடணும். அப்படி போராட கற்றுக்கும் போது தான் நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வெற்றியாளராக மாற முடியும். நம்மளுடைய மனசை நம்ம எப்படி வச்சுருக்கிறோமோ அது போல தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நீங்கள் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு கவலையே கிடையாது அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. சின்ன கவலையாக இருந்தால் கூட எனக்கு என்னடா இப்படி ஆயிட்டு அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு அது கவலையாக தான் வரும். அப்போல நம்மளுடைய எண்ணம் போல் தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளுடைய மனசில் என்ன வைக்கிறோமோ, எந்த எண்ணத்தை வைக்கிறோமோ அந்த எண்ணத்தை போல தான் நம்மளுடைய நாட்களும் நகரும். இதுவும் எல்லாம் கடந்து போகும். அதனால் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் சரியாகும். varahi amman வழிபாடு வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு. அந்த வழிபாட்டின் மூலமாகவே நீங்கள் பல பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம். அன்னை நமக்கு வந்து அனுதினமும் நமக்கு உறுதுணையாக இருந்து வழிநடத்தி செல்வாங்க. அதனால் நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, நல்லா மகிழ்ச்சியாக இருங்க, நமக்கு எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருங்க.
varahi ammanுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜை செய்துக்கோங்க. பக்கத்தில் கோவில் இருக்கின்றது அப்படின்னா அங்கே போயிட்டு கூட வாங்க. இல்லை எனக்கு எதுவுமே முடியல அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே அன்னையை வைத்து வழிபாடு செய்யுங்க, போதும். நம்ம வந்து தீபம் ஏற்றினா தான், பூஜை செஞ்சால் தான், தேங்காய் தீபம் ஏற்றினா தான் அன்னை நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. நம்ம மனசில் அவங்கள நினச்சாலே அவங்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய மனசை எப்போதுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க, சாந்தமாக வச்சுக்கோங்க. டென்ஷன் ஆகாதீங்க, கோபப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா, varahi amman பற்றி தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.